கடந்த சில நாட்களாகவே கோடை வெயில் வாட்டி வதைத்த நிலையில் தற்போது சென்னையின் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழையானது பெய்து வருகிறது. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் தற்போது மக்கள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் இந்த சித்திரை பெருமழையானது தற்போது நீடித்து வரக்கூடிய நிலையில் ஈக்காட்டுத்தாங்கல், வடபழனி, அசோக் பில்லர், தாம்பரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பலத்த மழையானது பெய்து வருகிறது. வடசென்னை பகுதிகளில் சூறை காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் தற்போது சென்னையினுடைய மத்திய பகுதிகளில் ஈக்காட்டுத்தாங்கல், வடபழனி, அசோக் பில்லர் ஆகிய பல்வேறு பகுதிகளில் மழையானது நீடித்து வருகிறது. தொடர்ந்து சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, அண்ணா சாலை பகுதிகளிலும் பலத்த மழை பெய்து வருவதால் தற்போது வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதாலும் மக்கள் மனதில் மகிழ்ச்சியானது எழுந்திருக்கிறது. சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை தொடர்ந்து பெய்து வரக்கூடிய நிலையில் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. ஈக்காட்டுத்தாங்கல், வடபழனி, அசோக் பில்லர், தாம்பரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பலத்த மழையானது தற்போது பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் சென்னையில் பல்வேறு படங்களில் பெய்து வரக்கூடிய மழையினாலும் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழலானது நிலவி வருகிறது. சென்னையினுடைய பல்வேறு பகுதிகள், குறிப்பாக சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, அண்ணா சாலை, ஈக்காட்டுத்தாங்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து பலத்த காற்றுடன் கூடிய மழையானது பெய்து வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்துக்குமார், தற்போது சென்னையில் பெய்து வரக்கூடிய இந்த சித்திரை மழை குறித்தான கூடுதல் விவரங்கள், எந்தெந்த பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது, இன்னும் இந்த மழை தொடர வாய்ப்புகள் உண்டா, விரிவான செய்திகள்.
வணக்கம். சென்னையை பொறுத்த வரைக்குமே தொடர்ச்சியாக கோடை வெயிலின், அதாவது வெயிலின் தாக்கம் என்பது தொடர்ந்து மக்களை வாட்டி வைத்து வந்தது. இதனால் மக்கள் வெளியிலேயே செல்ல முடியாத ஒரு சூழலும் இருந்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது இன்று காலை முதலிருந்தே சென்னையில பரவலாக மழை பெய்து வந்தன. தற்போது அதிகமாக மழை என்பது பெய்து வருகிறது. அதே போல ஒரு சில பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய அந்த மழையும் பெய்து வருகிறது. இதனால் பல்வேறு பகுதிகளில் குளிர்ந்த சூழல் நிலவுகிறது. அதே நேரத்தில் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் ஆங்காங்கே தஞ்சம் புகுந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை முன்னால் பார்க்க முடிகிறது. அதாவது மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. அதே போல தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. இதன் காரணமாக இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே 12 மணிக்குள் 9 மாவட்டங்களில் மழைக்கான அறிவிப்பை வானிலை ஆய்வு மையமானது கொடுத்திருந்தது. அந்த வகையில திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருந்தது. குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்குமே காலை முதலிருந்தே தொடர்ச்சியாக மழை என்பது பெய்து வருகிறது. சென்னையை பொறுத்த வரைக்குமே சென்னை மட்டுமல்லாமல் புறநகர் பகுதிகளிலும் தொடர்ந்து இந்த மழை என்பது பெய்து வருகிறது. தற்பொழுது நம்ம இருக்கக்கூடிய பகுதியானது சென்னை சேப்பாக்கம் பகுதியில்தான் நின்று கொண்டோம். இந்த சேப்பாக்கம் பகுதியை பொறுத்த வரைக்குமே எந்த அளவுக்கு மழை என்பது அதிக அளவு பெய்து என்கிற காட்சியை ஒளிப்பதில் சுரேந்திரன் நம்மளுக்கு நேரடியாகவே காட்சிப்படுத்தியிருக்கிறார். அதே நேரத்தில் சேப்பாக்கம், மெரினா, பட்டினப்பாக்கம், திருவல்லிக்கேணி, மேலும் மயிலாப்பூர், நுங்கம்பாக்கம், அண்ணா சாலை உள்ளிட்ட பகுதிகளிலும், அதே போல புறநகர் பகுதிகளான தாம்பரம் உள்ளிட்ட பகுதிகளிலும், அதே போல வடசென்னை பகுதிகளிலும் அதிக அளவில் இந்த தொடர்ச்சியாக இந்த மழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக இந்த மழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் அங்கங்கே தேங்கியிருக்கக்கூடிய அந்த காட்சியை நம்மளால் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக சென்னையை பொறுத்த வரைக்குமே வெயிலின் தாக்கம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வந்தது. இதனால் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்ததன் காரணமாக பொதுமக்கள் வெளியில் செல்ல முடியாத ஒரு சூழல் இருந்ததன் காரணமாக தற்போது பெய்து வரக்கூடிய மழையின் காரணமாக குளிர்ந்த சூழல் என்பது நிலவுகிறது. அதே போல சென்னையை பொறுத்த வரைக்குமே முழுவதுமாகவே வானம் என்பது மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக நீண்ட நாட்களுக்கு பிறகு மழை என்பது பெய்து வருவதன் காரணமாக மக்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் மழை அதிக அளவு பெய்தால் கூட இன்னொரு பக்கம் இந்த வெயிலின் தாக்கம், அதே போல வெப்பத்தோடைய அதிகம் என்பது, அதாவது வெப்பத்தின் அதிகப்படியான வெப்பத்தோட தன்மை என்பது குறைந்து தற்பொழுது குளிர்ந்த சூழல் நிலவுவதன் காரணமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் என்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் தொடர்ச்சியாக இன்னும் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையத்திலிருந்து தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. சரியாக தற்போது வரை 12 மணி வரைக்குமே இந்த வானிலை ஆய்வு மையத்தை பொறுத்த வரைக்குமே மழைக்கான தகவல் என்பது கொடுத்த நிலையில மேலும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு என்பது 1 மணிக்கு வழக்கமாக வரக்கூடிய அந்த 1 மணிக்கான அந்த புல்லட்டின்ல அடுத்தது எந்தெந்த மாவட்டத்திற்கு, அதே போல சென்னைக்கு எந்த அளவு மழை பெய்ய இருக்கிறதுக்கான வாய்ப்பு என்பது குறித்து தொடர்ச்சியாக அவர்கள் கருத்து தெரிவிப்பார்கள். இந்த நிலையில தற்பொழுது சென்னையை பொறுத்த வரைக்குமே பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருது. அதே நேரத்தில் போக்குவரத்து நெரிசலும் ஒரு சில பகுதிகளில் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் ஒரு சில பகுதியை பொறுத்த வரைக்குமே பள்ளமா இருக்கக்கூடிய, அதாவது தாழ்ந்த பகுதிகளில் மழைநீர் என்பது பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. குறிப்பாக மழைநீர் ஓடுவதன் காரணமாக ஒரு சில பகுதியில் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்குமே பல்வேறு பகுதியில் இந்த மழைநீர் வடிகால் பணி என்பது தொடர்ச்சியாக பல்வேறு பகுதிகளில் நோண்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால குண்டும் குழியுமான சாலைகள் இருக்கு. இதனால் ஒரு சில பகுதியில் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் கூட தற்பொழுது இந்த மழை சற்று மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறதா நம்மளால் கூற முடிகிறது.
சென்னையில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி முத்துக்குமார். சென்னையில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழையானது தற்போது பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் ஈக்காட்டுத்தாங்கல், வடபழனி, அசோக் பில்லர், தாம்பரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இடியுடன் கூடிய மழையானது பெய்து வருகிறது. சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் இந்த கனமழையானது நீடித்து வரக்கூடிய சூழ்நிலையில் ஈக்காட்டுத்தாங்கல், வடபழனி, அசோக் பில்லர், தாம்பரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் வடசென்னை பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழையும் தற்போது பெய்து வருகிறது. ஈக்காட்டுத்தாங்கல், வடபழனி, அசோக் பில்லர், தாம்பரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இடியுடன் கூடிய மழையானது பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளிலுமே பரவலாகவே பலத்த மழையானது பெய்து வருகிறது.
சென்னை அண்ணா சாலை மற்றும் காமராஜர் சாலை ஆகிய பகுதிகளில் வெளுத்து வாங்கக்கூடிய கனமழையால் தற்போது வாகன ஓட்டிகள் ஆங்காங்கே வாகனத்தை நிறுத்திவிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். சென்னையில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழையால் பல்வேறு பகுதிகளில் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவிய போதிலும் வாகன நிறுத்தமும் ஏற்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய மழையானது பெய்து வருகிறது. இது பற்றி கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, தொடர்ந்து பெய்து வரக்கூடிய கனமழை குறித்தான கூடுதல் விவரங்கள் லாவண்யா. தொடர்ந்து இந்த மழையானது இன்னும் எத்தனை நாட்களுக்கு பெய்ய வாய்ப்பு இருக்கிறது? கூடுதல் விவரங்கள் லாவண்யா.
வணக்கம். கோடை வெயில் தகித்து வந்த நிலையில் இன்று பல்வேறு பகுதிகளில் சென்னையில் லேசான மழை முதற்கொண்டு கனமழை வரை பெய்து வருகிறது. அதிலும் குறிப்பாக தலைநகர் சென்னையில் கோடை வெயில் தகித்து வந்த ஒரு நிலையிலே மழையானது பெய்து வருவது என்பது பொதுமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருந்தாலும் இவ்வளவு மழையை எதிர்பார்க்காத வாகன ஓட்டிகள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகி உள்ளனர் என்றே கூறலாம். சென்னை எழும்பூர், அண்ணா சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காலை முதற்கொண்டு லேசான மழை முதற்கொண்டு மிதமான மழை, கனமழை என அதனுடைய அளவு அதிகரித்து அதிகரித்து பெய்து கொண்டிருக்கிறது. காலை வேளையிலே வானம் இருண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. அடுத்தடுத்த சில மணி நேரங்களிலே தூறல் மழை தொடங்கி மிதமான மழை வந்து தற்பொழுது பல்வேறு பகுதிகளில் கனமழையானது பெய்து வருகிறது. மக்களினுடைய இயல்பு வாழ்க்கை சற்று பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றே கூறலாம். காலை அலுவலகங்களுக்கு செல்லும் ஊழியர்கள் இதனால் கடுமையான ஒரு சிரமத்தை எதிர்கொண்டார்கள். இவ்வளவு மழையை இந்த மக்கள், அதுவும் குறிப்பாக இந்த வெயில் காலத்திலே அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை என்றே கூறலாம். அதன் காரணமாக தங்களுடைய வாகனத்தின் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய பயணத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். எந்தவித முன்னேற்பாட்டு விஷயங்களையும் எடுத்து வராத பொதுமக்கள், அதாவது குடை, ரெயின்கோட் முதலான பொருட்களை எடுத்து வராத பொதுமக்கள் அனைவருமே ஆங்காங்கே இந்த மழைக்கு ஒதுங்கி நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் காண முடிகிறது. தமிழகம், புதுவை, காரைக்காலில் தொடர்ந்து மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தகவல் தெரிவித்திருந்தது. அதிலும் குறிப்பாக வரக்கூடிய 21ஆம் தேதி வரை மழைக்கான சாத்தியங்கள் அதிகமாக இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது.
சென்னையில் பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்து வரக்கூடிய தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய மழையானது பெய்து வருகிறது. காமராஜர் சாலை பகுதியில் வெளுத்து வாங்கும் கனமழையால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகிறார்கள். சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் பெய்து வரக்கூடிய மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதாலும் மக்கள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர்.